ஜெர்மனியின் முனிச் நகரில் சன நெரிசல் ஒன்றின் மீது கார் ஒன்று மோதியதில் 15 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. பாதுகாப்பு மாநாடு ஒன்றிற்காக அமெரிக்காவின் உப ஜனாதிபதியும் உக்ரைனின் ஜனாதிபதியும் ஜெர்மனுக்கு வரவுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. எனினும் கூட இந்த சம்பவம் பயங்கரவாத தொடர்புடைய சம்பவமா அல்லது தனிப்பட்ட சம்பவமா என்பது குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் காரின் சாரதி கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் விருந்தகம் ஒன்றில் வைத்து 2 பேர் மீது தாக்குதல் நடத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கையின் காவல்துறை அறிவித்திருக்கிறது. காவல்துறையின் பேச்சாளர் இதனை அறிவித்திருக்கிறார். சட்டத்தை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு தனிப்பட்ட சலுகைகளை வழங்க முடியாது. அவர் 2 பேரை தாக்கியது குறித்த CCTV காணொலி தற்போது வெளியாகியிருக்கிறது. இதன் அடிப்படையில் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் விரைவில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இலங்கையின் காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் நாடாளுமன்ற சிறப்புரிமையை வைத்துக் கொண்டு பல்வேறு விஷமத்தனமான விடயங்களில் ஈடுபட்டு வருகின்றமை மக்கள் மத்தியில், குறிப்பாக அவருக்கு வாக்களித்தவர்கள் மத்தியிலும் கூட அதிருப்தி நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த வாரத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற விவாத போட்டியிலும் கூட மாணவர்கள் அர்ச்சுனா சாதாரணமாக வில்லை ஏந்தி வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் இந்த அர்ச்சுனா வில்லங்கத்தை ஏந்தி வருவதாக நகைச்சுவையாக கூறியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அதானி குழுமம் இலங்கையின் காற்றாலை மின்சார திட்டங்களில் இருந்து விலகிக் கொண்டுள்ளது. குறிப்பாக பூநகரி மற்றும் மன்னாரில் அந்த நிறுவனம் பல மில்லியன் டாலர்களில் இந்த காற்றாலை மின்சார திட்டங்களில் முதலீடு செய்யவிருந்தது. இதற்கு ஆரம்பம் முதலே சுற்றாடல் தரப்பினர் தமது அதிருப்திகளையும் வெளிப்பாடுகளையும் வெளிப்படுத்தியிருந்தனர். எனினும் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் முன்னதாக கோட்டபய ராஜபக்சவின் அரசாங்கம், அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் ஆகியன அதற்கு ஆதரவை தெரிவித்து அந்த திட்டத்தை முன்னெடுத்துச் சென்றன. எனினும் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த தற்போதைய அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த திட்டத்திலிருந்து, அதாவது பூநகரி மற்றும் மன்னார் ஆகிய காற்றாலை மின்சார திட்டங்களிலிருந்து தாம் விலகிக் கொள்வதாக அதானி குழுமம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பில் இலங்கையின் முதலீட்டு சபைக்கு அது கடிதம் மூலம் அறிவித்திருக்கிறது. திட்டத்துக்கான ஒப்புதலுக்கு காலதாமதம் ஆகின்றமை, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளவை மற்றும் ஏற்கனவே இணங்கிக் கொள்ளப்பட்ட கட்டணங்களில் இலங்கை அரசாங்கத்துக்கு மின்சாரத்தை வழங்குவதை விட தற்போதைய அரசாங்கம் அதனை விட கட்டணத்தை குறைக்குமாறு கோருவது போன்ற பல்வேறு காரணங்களை முன்வைத்து அதானி குழுமம் இந்த திட்டத்திலிருந்து விலகியிருக்கிறது. எனினும் எதிர்காலத்தில் இலங்கையில் முதலீடு செய்வதில் தாம் ஆர்வம் கொண்டிருப்பதாகவும் அதானி குழுமம் தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டத்திலிருந்து தாம் மரியாதையுடன் விலகிக் கொள்வதாக அதானி குழுமம் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இது அந்த அரசாங்கத்துக்கு இரட்டை நன்மைகளை தரும் ஒரு அறிவிப்பாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக மன்னார் மக்கள் மத்தியில் அரசாங்கத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு ஏற்படக்கூடும். அதே போன்று தென்னிலங்கையில் அதானிக்கு எதிரான சக்திகள் இந்த அரசாங்கத்தின் திட்டத்தை வரவேற்கக்கூடும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் வருகின்ற நிலையில் இந்த திட்டம் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நன்மை தரும் அறிவிப்பாக அமைந்திருக்கிறது. இங்கிலாந்துக்கு எதிரான 20க்கு 20 போட்டியிலும் சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றதை அடுத்து அதன் துடுப்பாட்ட வரிசையில் தற்போதைய மாற்றங்களைப் போலவே எதிர்காலத்திலும் மாற்றங்கள் செய்யப்படும் என்று தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அக்ஷர் பட்டேல் ஒருநாள் போட்டிகளின் போது ஏற்கனவே அவர் துடுப்பாட்டும் நிலைமையிலிருந்து முன்னோக்கி நகர்த்தப்பட்டிருந்தார். இதன் காரணமாக அவரால் சிறப்பாக ஆட்டத்தை முன்னெடுக்க முடிந்தது. அவர் திறமையான ஆட்டத்தையும் வெளிப்படுத்தினார். இவ்வாறான ஒரு நிலைமையில் எதிர்காலத்திலும் வலது இடது துடுப்பாட்ட வீரர்கள் களத்தில் இருக்கும் போல் நிலைமைகள் சீர் செய்யப்படும் என்று கௌதம் கம்பீர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்தில் யார் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் துடுப்பாட்ட வீரர்கள் களத்துக்கு அனுப்பப்படுவார்கள் என்று கௌதம் கம்பீர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த போட்டிகளில் யார் அதிக ஓட்டங்களை பெற்றார்கள் என்பதை கருத்தில் கொள்வதை காட்டி அப்போதைய நிலைமையில் யார் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை தான் தற்போது பார்க்க வேண்டியிருப்பதாக கௌதம் கம்பீர் தெரிவித்திருக்கிறார்.